ஒரு சிட்டுக்குருவியின் காலில் நூலை கட்டி இழுப்பது போல சும்மா 4 வாரம் போயிட்டாங்க. ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு அதிசயம் வந்து பாபா நிகழ்த்தியிருக்காரு. பாபா மட்டும் இல்லை, முருகரும் சிவபெருமானும் சேர்ந்துமே வந்து நடத்தியிருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். பாபாவை வணங்கலாமா வேண்டாமா அப்படின்ற ஒரு கேள்விக்குறியோடு இருக்கிறவங்களுக்கு இந்த ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய் ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சிவலிங்கமும் திரிசூலமும் சிவனின் சொரூபமா என் சாயப்பா இருக்காரு, பாபா தான் உன்னை எழுப்ப சொன்னாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு ஓம் நம சிவாய அப்படின்ற ஒரு குரல் கேட்டுதான் ஜெயம் எஸ்கே கோபி அவர்கள் அண்ணாவுடைய பேட்டி பார்த்தேன். ஓம் சாய்ராம் நற்பவே. நான் மாரிமா சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்க எல்லாருக்கும் கடவுளின் அனுகிரகம் நிறைஞ்சு கிடைக்கணும் நானும் மனசார வேண்டிக்கிறேங்க. இன்று வியாழக்கிழமை, வியாழக்கிழமை தோறும் சாயப்பா நம்மளுடைய வாழ்க்கையில் நடத்தக்கூடிய அதிசய அற்புதங்களை வந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வரிசையில சென்ற வாரத்துடைய தொடர்ச்சி தான். அதாவது திருப்பூரை சேர்ந்த சுமதி அவர்களுக்கு பாபா எப்படி அவங்களுடைய வாழ்க்கையில வந்தார், சிட்டுக்குருவியின் காலில் நூலை கட்டி இழுப்பது போல சுமதி அவர்களை பாபா எப்படி இழுத்து முதல் வாரம் வந்து ஆசீர்வாதம் பண்ணார் கோவிலுக்கு போகும்போது அப்படின்னு நம்ம எல்லாருமே பார்த்தோம். ரொம்ப அற்புதமான ஒரு பதிவு, பார்க்காதவங்க கண்டிப்பாக போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதை தொடர்ந்து 2, 3, 4, அதாவது இது வரைக்கும் அவங்க 4 வாரம் போயிட்டாங்க. ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு அதிசயம் வந்து பாபா நிகழ்த்தியிருக்காரு. பாபா மட்டும் இல்லை, முருகரும் சிவபெருமானும் சேர்ந்துமே வந்து நடத்தியிருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். வீடியோ பதிவு சுவாரஸ்யமாக இருக்கும், அதனால ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ப்ளீஸ் தயவு செஞ்சு ஒரு வீடியோக்கு வந்து லைக் போடுங்க, லைக் போட மறந்துடாதீங்க. ஏன்னா இந்த வீடியோ பதிவு இன்னும் நிறைய பேருக்கு போய் சென்றடையணும். பாபாவை வணங்கலாமா வேண்டாமா அப்படின்ற ஒரு கேள்விக்குறியோடு இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி வீடியோ பதிவு பார்க்கும்போது எல்லா தெய்வங்களையும் வடிவமாக பாபா இருக்கிறாரு அப்படின்னு அவங்க எல்லாருமே தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதற்காக தான் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கேட்குறேன். உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் இந்த வீடியோ பதிவை ஷேரும் பண்ணுங்க, சரிங்களா? சரி வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எப்பவும் போல் நம்ம ஷீரடி தெய்வத்தின் சத்திய வாக்கு இன்னைக்கு என்ன கொடுக்குறாருன்னு தெரிஞ்சுப்போமா? காலையில் பூஜையெல்லாம் சூப்பராக முடிச்சிட்டேங்க. எனக்குமே கூட ஒரு கேள்வி இருக்குது, பாபா கிட்ட கேட்கணும். சரி, நம்ம எல்லாருக்கும் பொதுவாக வந்து இன்னைக்கு கேட்டுருவோம். எல்லாருக்கும் சேர்த்த மாதிரி இன்னைக்கு என்ன பாபா கொடுக்க போறாருன்னு நான் ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். ஏன்னா நானும் ஒரு கேள்வி கேட்டிருக்கேன் அவர்கிட்ட. அதற்கான பதில் வந்து என்ன கொடுக்குறாருன்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஷீரடிபுரவாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வ ரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாத தரிசனம். ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய். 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 பேஜ் நம்பர் பார்த்தீங்கன்னா 240. அத்தியாயம் வந்து 28ஆம் அத்தியாயம். அதை ஸ்டார்டிங்கை பார்த்தீங்கன்னா அசந்துருவீங்க. அதாவது சிவலிங்கமும் திரிசூலமும். சுமதியோட வாழ்க்கையில எல்லாமே வந்து சிவன் தான். சிவன் என் அப்பன் சிவன் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அவங்களுக்கு பொருந்துற மாதிரியும் நம்ம எல்லாருக்குமே கூட சிவனின் சொரூபமா என் சாயப்பா இருக்காரு அப்படின்றத வந்து உணர்த்துறாரு. இங்க நமக்கு எவ்வளோ அற்புதமான ஒரு அத்தியாயம் கொடுத்துருக்காரு பாருங்க. இதுல நமக்கு வந்த வாசகம் வந்து 240 240ல் கொடுத்துருக்கிற வாசகம் வந்து படிக்கிறேன் கேளுங்க. எனது பக்தன் எவ்வளவு தூரத்தில் இருந்தாலும் என்னிடமிருந்து 3000 மைல்கல்களுக்கு அப்பால் இருந்தாலும் காலில் நூல் கட்டப்பட்ட சிட்டுக்குருவியைப் போல என்னால் ஷீரடிக்கு இழுக்கப்படுவான். எவ்வளோ அற்புதமான ஒரு வாசகம். இன்னைக்கு கொடுத்தது கூட எவ்வளோ அற்புதமாக இருக்கு பாருங்க. எவ்வளோ அழகான ஒரு அற்புதமான ஒரு பதில் கொடுத்துருக்கார் பாருங்க பாபா. இது சுமதி மட்டும் இந்த பதில் வந்து சுமதிக்காக மட்டும் இல்லை, நானும் பாபா கிட்ட கேட்டுட்டு இருந்தேன். என்னன்னா, பாபா என்னை எப்போதான் பாபா ஷீரடிக்கு கூப்பிடுவீங்க அப்படின்னு நான் மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டு இருந்தேன். என்னுடைய பக்தன் எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் சிட்டுக்குருவியுடைய நூலை கட்டி இழுத்தது போல எவ்வளோ அழகாக நான் வந்து கட்டி இழுப்பாரு அப்படின்றது எவ்வளோ அழகாக தெளிவாக கொடுத்துருக்காருல்ல. நிறைய பேர் நீங்கள் உங்கள் மனசுலையும் கேட்டுட்டு இருந்திருக்கலாம், நான் இன்னும் ஷீரடிக்கு போகலையே பாபா, என்னை எப்போ கூப்பிடுவீங்க பாபா, நீங்கள் எல்லாரும் கேட்டுட்டு இருந்தீங்களா? நம்ம எல்லாருக்கும் கொடுத்த பதில் தான் இது. நம்மளை எப்போ கூப்பிடணுமோ அப்போ கண்டிப்பாக கூப்பிடுவார், யாருமே வந்து கவலைப்படாதீங்க, சரிங்களா? இதே போல தான் சுமதியோட வாழ்க்கையிலையும் பாபா வந்து அவருடைய ஆசீர்வாதம் கொடுக்கணும்னு நினச்சி தான் சுமதி அவர்களை கோவிலுக்கு வர சொல்கிறாரு. முதல் வாரம் ஒரு நல்லபடியாக தரிசனம் முடிச்சிட்டாங்க. இரண்டாவது வாரமாக என்ன நடந்ததுன்னு பார்க்கலாம். இவங்க முதல் வாரம் கோவிலுக்கு போயிட்டு வரும்போது அவங்களுடைய தோழிகிட்ட வந்து சொல்லியிருக்காங்க போல், நான் இந்த மாதிரி பாபா கோயிலுக்கு போயிட்டு வந்தேன், திருப்பூரில் இருக்க பாபா கோயிலுக்கு போயிட்டு வந்தேன்னு இவங்க சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து தீவிர பாபாவுடைய பக்தர் போல இருக்கு. இரண்டாவது வாரம் போகும்போது என்னையும் கூப்பிடு, நானும் வரேன், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே போகலாம் அப்படின்னு இவங்க பேசிக்கிட்டாங்க போல. இரண்டாவது வாரம் போகலான்னு முடிவு பண்ணுறாங்க. ஆனால் அன்னைக்கும் சுமதி அவர்களுக்கு வந்து உடம்பு வந்து கொஞ்சம் நல்லா ஃபீவராகவே இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு இவங்க வந்து முடியல படுத்துட்டு இருக்காங்க போல இருக்கு. ஒரு 2-3 மணி இருக்கும் போல. அவங்களுடைய தோழி வந்து ஃபோன் பண்ணுறாங்க, பாபா கோயிலுக்கு போகலான்னு சொன்னல, நீ கிளம்பு அப்படின்னு இவங்க சொல்லியிருக்காங்க. இல்லை எனக்கு வர முடியுமானே தெரியல, உடம்பு ஒரு மாதிரியா இருக்குது, நான் அதனால படுத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு இவங்க சொல்லியிருக்காங்க. அதற்கு அவங்க என்ன தெரியுமா பதில் சொல்லியிருக்காங்க, பாபா தான் உன்னை எழுப்ப சொன்னார், சீக்கிரம் எந்திரிச்சு கிளம்பு அப்படின்னு அவங்க கிட்ட இருந்து அந்த பதில் வந்ததும் இவங்க வந்து அதை எதிர்பார்க்கவே இல்லை, இப்படி ஒரு பதில் வரும்னு. பாபா தான் என்னை எழுப்ப சொன்னாருன்னா அப்போ இதுக்கப்புறம் நம்ம படுத்துட்டு இருக்கக்கூடாது, சரி ஆகட்டும் பார்த்துக்கலாம், உடம்பு முடியலனாலும் அவர் வர சொல்கிறாரு, நம்ம போயே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எந்திரிச்சு கிளம்புறாங்க. கிளம்பி கோவிலுக்கு போகிறாங்க. கோவிலோட முறைகள் வந்து, அதாவது பூஜை முறைகள் வந்து இவங்களுக்கு தெரியாது. இது வரைக்கும் பாபா கோயிலுக்கு தொடர்ந்து போகிறவங்களுக்கு தான் தெரியும். 4 கால ஆரத்தி நடக்கும், பாபாவுக்கு ஆரத்தி எடுக்கிற நேரம் ஒரு அரை மணி நேரம் பூஜைகள் நடக்கும்ன்றதெல்லாம் வந்து கோவிலுக்கு போகிறவங்களுக்கு மட்டும் தானே தெரியும். இவங்க எதர்ச்சியாக தான் புதுசாக போகிறாங்க. முதல் வாரம் போகும்போது சாயந்தர நேரம் தான் போகிறாங்க, ஆரத்தியெல்லாம் அப்போ முடிஞ்சிருச்சு. இரண்டாவது வாரமும் மாலை நேரம் தான் போகிறாங்க. ஆனால் அப்போ தான் ஆரத்தியை எடுக்கிறதுக்கான வேலைகள் எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. எல்லாரும் அவங்கவுங்க அப்படி அப்படியே அமர்ந்துட்டாங்க.
ஏன்னா ஆரத்தி பார்க்கறதுக்காக. இவங்களுக்கு வந்து இவங்களோட மகன் வேலைக்கும் போகணுமா, சரி கொஞ்ச நேரம் அமர்ந்து பூஜையை பார்த்துட்டு நம்ம போயிடுவோம் அப்படின்னு சொல்லி இவங்க நினைச்சிட்டு இருக்காங்க போல. இவங்க கோயிலுக்குள்ளே போனதும் எல்லாரும் வந்து அங்கங்கே உட்காரதை பார்த்து இவங்களும் போய் அமர்ந்துட்டாங்க போல. சரி இது என்ன லேட் ஆகுமா என்னன்னு தெரியலையேன்னு எந்திரிக்கலான்னு நினைக்கும் போது ஒரு அம்மா வராங்க. ஒரு கையில் ஒரு பேப்பர் கொடுக்குறாங்க, ஏப்பர் ஷீட் மாதிரி இருக்கு. அதாவது என்னன்னா ஆரத்தி படிப்பாங்க இல்லையா, அந்த பாடல் வந்து அங்கே ஒரு பேப்பரை எல்லார் கையிலையும் வச்சுட்டு இருக்காங்க போல. அந்த அம்மா கொண்டு வந்து இவங்க சுமதி கையில கொடுத்து, எங்க கிளம்புறீங்க, உட்காருங்க, ஆரத்தி முடிகிற வரையும் இருந்துட்டு பார்த்துட்டு போங்க, இந்தாங்க படிங்கன்னு சொல்லி அந்த பேப்பரை, அந்த ஆரத்தி பேப்பரை வந்து இவங்க சுமதி கையில கொடுக்குறாங்க. இவங்க நினைச்சிட்டாங்க, சரி கண்டிப்பா இது பாபாவுடைய வேலை தான், அவர் வர வச்சது மட்டும் இல்லை ஆரத்தியில கலந்துக்கோ, இதை படின்னு அவர் தான் நமக்கு உத்தரவு கொடுக்குறாரு, சரி நம்ம இதை வந்து அமர்ந்து படிச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறமாவே நம்ம வீட்டுக்கு போய் மகனை வந்து வேலைக்கு அனுப்பிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பூஜையில கலந்துக்கிறாங்க. இவங்களுக்கு அது வரைக்கும் தெரியாது அரை மணி நேரம் இந்த ஆரத்தி நடக்கும் அப்படின்லாம். முதல் முறையாக வந்து ஆரத்தி பாட்டை படிக்கிறாங்க. முதல் முறையாக படிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இருந்தாலும் அவங்க கூட எல்லாரும் சேர்ந்து படிக்கிறதோடு சேர்த்து இவங்களும் அழகாக வந்து படித்து முடிச்சிட்டாங்களா. அது மனசுக்கு வந்து ரொம்ப பரவசமாகவும் ஒரு ஏதோ ஒரு இனம் புரியாத ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். ஆரத்தி பாட்டில் நம்ம கலந்துக்கிட்டு அந்த பூஜையை நம்ம பார்க்குறதே பெரிய பாக்கியம் இல்லையா? எத்தனை பேர் அதை நம்ம அனுபவிச்சிருக்கோம்ல. அவங்க முதல் முறையாக அந்த அனுபவம் வந்ததும் ரொம்ப மனசுக்கு சந்தோஷமா இருந்திருக்கு. ஆரத்தியில கலந்து இதை படிக்கணுன்றதுக்காக தான் பாபா நம்மளை வர வச்சிருக்காரு போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பூஜையெல்லாம் நல்லபடியாக முடிச்சுட்டு வயிறார சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்திருக்காங்க. டைமே ஆகலையா வீட்டுக்கு வர வரைக்கும் வந்து அதுக்கப்புறம் மகன் வந்து வேலைக்கு போனாரா. அதே போல வீட்டுக்கு வர வழியில பார்த்தா திருச்செந்தூர் முருகன் துணை அப்படின்ற ஒரு வாசகமும் படிச்சிருக்காங்க. அண்ணாமலையார் துணை அப்படின்றதையும் இவங்க படிச்சிருக்காங்க. அப்போ நம்ம பாபா கோயிலுக்கு போயிட்டு வர்றது முருகப்பெருமானும் விரும்புறாரு, என் அப்பன் ஈசனும் விரும்புறாரு, அவங்களோட ஆசையோட தான் நம்ம போயிட்டு வரோன்ற மாதிரி உங்களுக்கு மனசுக்கு வந்து ரொம்ப திருப்தியா இருந்திருக்கு. இரண்டாவது வாரம் நல்லபடியா முடியுதுங்க. மூன்றாவது வாரமும் வந்து இவங்களுக்கு வந்து போகணும்னு நினைச்சா ஏதாவது ஒரு தடங்களானா கண்டிப்பா வருதான். உடம்பு முடியாம ஆயிடுது, நல்ல சரியான மழையா இருக்கான், ஏதாவது ஒரு தடங்கள் வந்து ஆனால் வருது. தடங்களையும் மீறி எப்படியாவது நம்ம இன்னைக்கு போய் பாபாவை பார்த்துட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லி இவங்க மூன்றாவது வாரமும் வந்து பாபா கோயிலுக்கு போறாங்க. பாபாவுடைய அழகான முகத்தை அந்த சிரிப்பை பார்க்கும்போதே வந்து வர வச்சதுக்கு ரொம்ப நன்றி சொல்லிட்டு இது வரைக்கும் அவங்க என்ன எந்த ஒரு வேண்டுதலுமே வைக்கல. பாபா நீங்கள் வர சொல்கிறீங்க, நான் வரேன். ஏன்னா நம்ம ஒரு கோயிலுக்கு போகிறதுன்றதே நம்மளுடைய விருப்பம் கிடையாதுங்க. கடவுள் நினைச்சா மட்டும்தானே நம்மளால போக முடியும். அதனால பாபாவுக்கு ஒரு பெரிய நன்றியை சொல்லிட்டு நீங்கள் எனக்கு என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் செய்யுங்க பாபான்னு சொல்லிட்டு இவங்க மூன்றாவது வாரம் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு வெளியே வந்திருக்காங்க. வந்து வீட்டுக்கு சாமிக்கு தேவையான பூ வாங்கலான்னு பெருமாள் கோயிலுக்கு போயிருக்காங்க. பெருமாள் கோவிலை பார்த்துட்டு அப்படியே திரும்பி வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு தேர் ஊர்வலம் வந்து போயிருக்கு, சாமியை தூக்கிட்டு போயிருக்காங்க. இவங்க இப்படி கடந்து வந்துட்டு இருக்காங்க.
கொஞ்ச நேரம் கழிச்சு ஓம் நம சிவாய அப்படின்ற ஒரு குரல் கேட்டுதான் பெரிய அதிர்ச்சி என்னன்னா அது பெருமாளுன்னு நினைச்சாங்க. அப்புறம் தான் தெரியுது அவங்க இவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச கடவுளான ஈசன் வராரு அப்படின்னு. ஓடி திரும்பவும் போய் அவ்வளோ கூட்டத்துக்கு நடுவுலையும் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாயன்னு சொல்லிட்டு அவ்வளோ திருப்தி, அவ்வளோ சந்தோஷம். ஏன்னா எப்போ பாபா கோயிலுக்கு வந்தாலும் சிவனுடைய தரிசனமும் இவங்களுக்கு கிடைக்குதில்ல. இவங்க பெருமாளுன்னு நினைச்சிருக்காங்க. ஆனால் கொஞ்ச நேரம் கழிச்சு பெருமாள் கோவிலேருந்து சிவபெருமான் எப்படிங்க வருவார், அந்த மாதிரி வந்து இவங்களுக்கு தரிசனம் கொடுத்துருக்காரு. ரொம்ப ஆச்சரியமா இருந்தது எனக்குமே வந்து அவங்க சொல்லும்போது ஆச்சரியமா இருந்தது, எப்படிங்க பெருமாள் கோவிலேருந்து சிவபெருமான் வருவார். ஆமாம் சிஸ்டர், நானும் வந்து எனக்கே ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ஓடி போயிட்டு அவ்வளோ கூட்டத்துக்கு நடுவில் ஈசனை வந்து வணங்கிட்டு வந்தேன். நான் எப்போ பாபா கோவிலுக்கு வந்தாலும் ஈசனுடைய தரிசனம் எனக்கு கிடைக்குது, எனக்கு இதுவே பெரிய பாக்கியமாக நான் நினைக்கிறேன் அப்படின்னாங்க. ஆமாம் சிஸ்டர், நீங்கள் சச்சரிதை முழுசாக படிங்க, படிச்சிங்கன்னா தெரியும். ஒருத்தருக்கு வந்து சிவன்னா ரொம்ப பிடிக்கும், சிவபெருமானை தவிர வேற எந்த தெய்வத்தையுமே வணங்க மாட்டேன் அப்படின்னு சொல்றவருக்கு சாட்சாத் சிவனின் சுரூபமாகவே பாபா வந்து காட்சி கொடுத்திருப்பார். இதை நம்ம சச்சரித்தத்தில் நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? இதை நான் அவங்களுக்கு எடுத்து சொன்னேன். அப்படியா, அப்போ சிவனும் பாபாவுமே ஒன்று தானா அப்படின்னு அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. கண்டிப்பாக நம்ம எல்லாருமே அதை புரிஞ்சுக்கணும். நம்ம எந்த தெய்வமாக நினச்சி நம்ம பாபாவை பார்க்குறோமோ அந்த தெய்வமாகவே அவர் நமக்கு காட்சி கொடுப்பாருன்றது நிதர்சனமான ஒரு உண்மை. சுமதி சிஸ்டர் கிட்ட நான் ஒன்று கேட்டேன், என்னன்னா நீங்கள் எதை கேட்டாலும் கொடுக்கல ஈசன், ஆனால் ஈசனை மட்டும் நீங்கள் எப்பவுமே வந்து அவர் என்ன எனக்கு தேவையோ அதை செய்வார் அப்படின்னு அவர் மேலே அவ்வளோ புரிதலோடு இருக்கிற பக்தி இருக்குது. ஆனால் முருகர்கிட்ட மட்டும் எனக்கு பக்தி மட்டும்தான் இருக்குது, புரிதல் இல்லை, நான் எதை கேட்டாலும் கொடுக்கலன்னா கோவிச்சுக்கிறேன், சண்டை போடுறேன் நீங்கள். ஆனால் இப்போ நான் மாறிட்டேன்னு சொன்னீங்களே, அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு நான் கேட்டேன். அதுக்கு அவங்க சொன்னாங்க, நான் வந்து ஜெயம் எஸ்கே கோபி அவர்கள் அண்ணாவுடைய பேட்டி பார்த்தேன். அதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் முருகர்னா யாரு, அவர் மேலே இருக்கக்கூடிய பக்தியானது நம்ம எப்படி வச்சுக்கணும், புரிதலோடு கூடிய நான் ஒரு பக்தியை வந்து எனக்குள்ள வளர்த்துக்கிட்டேன். அதனால எனக்கு என்ன தேவையோ அதை நீங்கள் செய்யுங்க அப்படின்னு சொல்லி ஈசனாக இருக்கட்டும், முருகப்பெருமானாக இருக்கட்டும், சாயப்பாவாக இருக்கட்டும், நீங்கள் என்னோடய வாழ்க்கையில் என்ன செய்யணுமோ செய்யுங்க அப்படின்னு சொல்லி நான் வணங்குறதை மட்டுமே என்னோடய வேலையாக நான் வச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னாங்க. இது மிக பெரிய விஷயம். இதை தான் நம்ம எல்லாருமே கூட கடைப்பிடிக்கணும். நமக்கு என்ன தேவைன்றதை கடவுள்கள் செய்வாங்க. அவங்க இவ்வளோ தூரத்துக்கு ஈசன் என் அப்பன்னு சொல்கிறாங்கல்ல, ஆனால் அவங்க சொன்னது என்ன தெரியுமா? இது வரைக்கும் நான் கேட்டு வேண்டிக்கிட்ட ஒன்று கூட நடந்தது கிடையாது, ஒரே ஒரு வேண்டுதல் கூட எனக்கு நடந்தது கிடையாது. ஆனால் என் அப்பன் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது, எனக்கு என்ன தேவையோ அதை அவர் கொடுப்பாருன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. எனக்கு எதுவுமே நடக்கலைனாலும் சரி, நான் வைக்கிற வேண்டுதல் எது நடக்கலைனாலும் எனக்கு அதை பற்றி கவலை இல்லை, எனக்கு என்ன தேவையோ அதை அவர் கொடுப்பாரு. என் அப்பன் ஈசனை கனவுல கூட மறக்கக்கூடாது அப்படின்றதுக்காக நான் அந்த அளவுக்கு அவரை பிடிச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னாங்க. ஒரு விஷயம் நம்ம எல்லாருமே புரிஞ்சுக்கணுங்க. ஒரு விஷயம் நம்ம ஒரு வேண்டுதல் வேண்டுறோம், அது நடக்கலைன்னா உடனே சாமியை வந்து திட்ட ஆரம்பிச்சிடுறோம். பூஜைகள் எல்லாமே செய்து எனக்கு வந்து ஒன்றுமே எனக்கு நடக்கலை, இதுக்கப்புறம் இந்த சாமியை கும்பிட்றதே வேஸ்ட்டு அப்படின்னு எவ்வளோ பேர் நினைக்கிறோம். கமெண்ட்ஸும் அந்த மாதிரிலாம் வருது, நீங்களும் பார்த்துருப்பீங்க. ஒரு விஷயம் கேட்டு நடக்கலன்றதுக்காக கடவுளை நம்ம வெறுத்துட்டோம்னா இதை விட ஒரு முட்டாள்தனம் வேற எதுவுமே இல்லை.
எப்பவுமே கடவுள் சோதிப்பாரு, கைவிட மாட்டாரு. நம்ம எப்பேற்பட்ட இக்கட்டான சூழ்நிலையில் இருந்தாலும் கூட என்ன அவர் கைவிட மாட்டாரு. நீங்க எந்த தெய்வத்தை வணங்குறீங்களோ அந்த தெய்வத்தை கையில வச்சுக்கோங்க. அந்த தெய்வத்தோட பேரு நாமத்தை சொல்லிக்கிட்டே இருங்க. எப்படி எனக்கு நம்பிக்கை இருக்கு, எப்படி இருந்தாலும் நீ காப்பாத்துவ அப்படின்னு அந்த நம்பிக்கையை மட்டும் நீங்க வச்சுக்கிட்டீங்கன்னு வைங்களேன், உங்களை யாராலையும் அசைக்க முடியாது. உங்களுடைய பக்தியை யாராலையும் அசைக்க முடியாது. கடவுள் வந்து எப்பவுமே சோதிப்பாரு, கைவிட மாட்டாருன்றதை நீங்க எல்லாருமே எப்பவுமே புரிஞ்சுக்கணும். பாபா சுமதியோட வாழ்க்கையில எவ்வளோ அழகா வராரு. வாரம் வாரம் எப்படியாவது எக்கட்டான சூழ்நிலையா இருந்தாலும் அழகா வந்து பாபா வந்து கோயிலுக்கு வர வச்சு அவங்களுக்கு ஆசீர்வாதம் பண்றாரு இல்லையா? இது போல உங்களுடைய வாழ்க்கையிலும் பாபா வராருன்னா வர நேரத்துக்கு அழகா பிடிச்சிக்கோங்க, விட்டுறாதீங்க. அவர் எப்பவுமே நம்மை வழி நடத்தி செல்லும் சத்குரு. அதனால நம்ம அவர் கையை பிடிக்க கூடாதுங்க. அது அவர் நம்ம கையை பிடிக்கும்படி நம்ம அவர்கிட்ட வேண்டிட்டோம் அப்படின்னா, ஏன்னா நம்ம தான் ஒரு வேண்டுதல் வச்சு நடக்கலைன்னா விட்டுட்டு உதறிட்டு போற ஆளா இருக்குமே நம்ம அப்பே. ஆனா பாபா அவர் நம்ம கையை பிடிச்சிட்டாருன்னா எப்பவுமே விடவே மாட்டாரு. நம்ம என்ன தப்பு பண்ணாலும், என்ன நம்ம அவர்கிட்ட கடிந்து பேசினாலும் திட்டினா கூட, நீ என்னுடைய குழந்தை, உன்னுடைய மனநிலை இப்போ சரியில்லைன்றதுக்காக நான் உன்னை விட்டுட்டு எங்கேயுமே போக மாட்டேன், உனக்கான நல்ல நேரத்தை நான் எப்பவுமே உனக்கு காமிப்பேன் அப்படின்னு எப்பவுமே நம்ம கையை அவர் இறுக பற்றிப்பார். அதனால நீங்கள் எப்போ அவர்கிட்ட வேண்டுனாலும் வந்து நீங்கள் என் கையை இறுக பற்றி கொள்ளுங்கள் பாபா அப்படின்னு மட்டுமே நீங்கள் வேண்டுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் பாபா எப்பவுமே துணையாக வருவாருன்றதை நான் தெரிவிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பதிவு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வாரம் சூப்பரான பாபாவோடைய அற்புத லீலையோட நான் வந்து உங்களை மீட் பண்றேன். Thanks for வாட்சிங். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். ஆறுமுகம் அருளிலும் அனுதினமும் ஏறுமுகம்.